in it. விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்ப நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு தான் பார்க்க போகிறோம் எப்போதும் சொல்கிறதா லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப முக்கியங்க ஸோ அது வந்து உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு வந்து வர்றது பொது பலன்கள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும் ஸோ அந்த தசா புத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கம் நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முக்கியமான ஒரு பட் இப்போ என்னென்னா இப்போது எட்டாம் தேதியிலிருந்து ஒரு பன்னிரெண்டாம் தேதி வரை எல்லோருமே ஒரு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் காரணம் என்ன காரணம் என்னென்னா ஒரு கிரக சேர்க்கைகள் கொஞ்சம் ஏடாவிடமாக இருக்கிற ஒரு காம்பினேஷன் தான் உதாரணமாக என்னென்னா செவ்வாய் சூரியனுடைய சாரத்தில் போகிற ஒரு காலகட்டங்கள் செவ்வாய் வந்து சூரியன் சாரத்தில் போகும் அதே நேரத்தில் வந்து ராகு சனியுடைய சாரத்தில் போகிறது ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸில் போகும்போது அது கொஞ்சம் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா வந்து சூரியனும் பார்த்திங்கன்னா அது ராகுடைய சாரத்தில் போகிற காலகட்டம் ஏன்னா இன்னைக்குமே சூரியன் ராகு செவ்வாய் சனி இந்த காம்பினேஷன்ஸ் வந்ததுனாலே கொஞ்சம் ஏடாகடமான காம்பினேஷன்ஸ் கொஞ்சம் நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் வன்முறைகள் பிரச்சனைகள்லாம் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால எல்லோருமே கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது மட்டும் இல்லாமல் வீட்லையும் அந்த ஃபயர் சம்பந்தமான விஷயங்கள் நெருப்பு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க ஏன்னா ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது ஸோ அது மட்டும் இல்லாமல் கடல் கடலில் அந்த பரப்பில் இருக்கவங்க நீர் சம்மந்தமான இடத்துல இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்குது ரொம்ப அவசியங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்ற சொல்லிட்டு இப்போது வீடியோக்கு போகலாம் வார ராசி ராசி ரிஷிகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது கடன் கேட்டீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க குழந்தைகள் சம்பந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஏற்றமாகவும் சிறப்பாகவும் இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு மூன்று நான்காம் அதிபதியான சனி வந்து நான்கில் இருக்கும்போது நிலபுலங்கள் சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏதாச்சும் விற்கணும்னா விற்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு பட் இருந்தாலும் சனி வக்கரமாக போனால் கொஞ்சம் டிலேடாக இருக்கும் நான்காம் அதிபதியான சனி வந்து வக்கரமாக இருக்கும்போது அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது அம்மா கொஞ்சம் அடமெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும் ஆனால் சொத்துக்கு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு மற்றபடி ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கவங்க வண்டி வாகனம் விற்பனைகளில் இருக்கவங்களும் நல்ல பணம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா ஏழில் இருக்கும்பொழுது நல்ல ஏற்றங்கள் குழந்தைகளுக்கு வந்து அவங்களோட முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ நல்ல விஷயங்கள் தான் மற்றபடி ஏழாம் அதிபதி ஸோ ஏழாம் அதிபதியான ஏழாம் மதிப்பின செவ்வாய் அதாவது ஆறாம் மதிப்பெண் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்சி படத்தோடு இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல ஏற்றங்கள் வேலையில் நல்ல மாற்றங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக வாரத்தின் இறுதி பகுதியில் சூரியனுடைய சாதத்தில் போகும் கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும் கொஞ்சம் கோபப்படுவீங்க வேலையில் ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கட்டள் படுவீங்க ஏழாம் மதிபதியான சுக்கரன் ஸோ ஏழாம் மதிபதி சுக்கரன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள்லாம் இருக்கும் ஸோ வெளிநாடு வெளியுறவர்கள்லாம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான் எட்டாம் மதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது உங்களுக்கு புதன் தேசாபுத்தி அந்த கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு நண்பர்கள் விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நிறைய பிரயாணங்கள் போதும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப சோ ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான சூரியன் பத்தாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு எட்டியில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க ஏதாச்சும் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் கவர்மெண்ட் கவர்மெண்ட் செக்டர் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் பதினொன்றாம் அதிபதியான புதன் ஸோ பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரீதியில் அதிபதியாக இருந்து ஒன்பதுல தந்தைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும் வெளிநாட்டில் வந்து ஒரு சின்ன மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக ஸோ உல்லாசம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கும் பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ இதுவரை வந்து பார்த்தது பொது பழங்கள் இப்போ வந்து தசாபுத்தி பழங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஸோ ருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி ஆந்திரம் நடக்கிறோம் இந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு எமோஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ரிச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி ஆந்திரம் நடக்கும் சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லது அதில் ஒன்றும் பெரிய ப்ராமில்ல வாரத்தில் ஒரு மிட் மிடில் ஒரு புதன் வியாழனில் கொஞ்சம் போது சின்ன சின்ன ஒரு டென்ஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸையோ கண்டிப்பாக ஏற்படுத்தும் விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்திரம் வேலையில் வந்து நல்ல மாற்றங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ரிச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்திரம்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் அடமெட்டாக இருப்பாங்க கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு தாயாரம் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸாகவும் ஒரு பிடிவாதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது ஸோ மிருச்சிக லக்னமாக இருந்து குரு தேசா புத்தி வந்தோம்னா குரு வந்து ஏழில் இருந்து சந்திரனுடைய சாதத்தில் போகும்போது கொஞ்சம் அது ஒரு பாதகாதிபதியுடைய திசை என்னும்போது கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கும் குழந்தைகளோட விஷயத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு தவிர்க்க முடியாது தந்தை தந்தை சார்ந்த ஊரில் ஒரு சின்ன டென்ஷன்ஸ் இருக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் எல்லாமே கிடைச்சாலும் ஏதோ ஒரு அதிருப்தி மனசுக்குள்ள இருக்குங்க இருப்போங்க ஸோ அது வந்து தவிர்க்க முடியாது விருச்சிகலகனமாக இருந்து சனி தசா புத்தி வந்து சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சனி வந்து உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாளில் குருடைய ஸ்தாரத்தில் இருக்கும்போது நல்ல சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல சிறப்பாகும் வீடு வாசல் ஏதாவது விற்பனை ஆகி ஒரு பெரும்பனம் வரது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும் நல்ல பெரும்பனம் வருதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது விருத்து கலகனமாக இருந்து புதன் புத்தி அந்த புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் தேதிபதி ஒன்பதில் இருக்கும்போது தந்தைக்கும் உங்களுக்கும் நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு வெளிநாட்டில் இருந்து ஒரு சின்ன மன உளைச்சல் இருக்கிறதான வாய்ப்புலாம் இருக்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து நடந்து ஸோ ஏதாவது நண்பர்கள் வந்து ஜாலியாக இருக்கலாம் கூப்பிட்டு அதனால பிரச்சனை வேலைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமா இருக்கணும் ரிச்சிக லக்னமாக இருந்த கேது தேசாபுத்தி வந்து நம்மளுக்கு கேது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்களை நல்ல ஏற்றங்களையும் கொடுத்துரும் பட் இருந்தாலும் உடைய சாரத்தில் போகும்போது நண்பர்கள் விஷயங்கள் ரொம்ப கவனம் வரும் சட்ட ரீதியான சிக்கல்களில் வந்து சமயத்தில் மாட்ட விட்டுவாங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்பா அப்பா சார்ந்த துறையில் அப்பா சம்பந்தமான விஷயங்கள் லீகல் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது கேசஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் அவுட் ஆஃப் கோர்ட் கூட போய் பார்த்திங்கன்னா கிளியர் ஆகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது விரிச்சு கலகணமாக இருந்து சுக்கர தேசாபுத்தி அந்த மாதிரி இருக்கும் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கிறது வந்து கணவன் மனைவர்கள் ரொம்ப சிறப்பாகவும் நல்ல ஒரு சந்தோஷம் குதூலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது பட் இருந்தாலும் புதனுடைய அந்த ஒரு சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் அப்பப்போ ஊடல்கள் கூடல்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்கள் ஸோ மனதார இறைவனை பார்த்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நவராத்ரி நவராத்திரி ஸோ இதில் வந்து நவராத்திரியில் வந்து நான்கு வாட்டி வருங்க வருஷத்துக்கு ஸோ இந்த வாட்டி வர நவராத்திரி வந்து ஆஷத நவராத்திரின்னு சொல்லுவோம் ஸோ இந்த ஆஷத நவராத்திரிங்கிறது வந்து அந்த அம்மன் வழிபாடு தான் ஸோ நவராத்திரினாலே அம்மன் வழிபாடு தான் ஸோ இதில் வந்து என்னென்னா மற்ற தெய்வங்களை வழிபடுறதை விட இந்த அம்மன் வழிபாடு ஏன் ரொம்ப பிரத்யேகமாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அந்த அம்மன் வழிபாடு தான் உடனே உங்களுக்கு பலன் தரும் ஸோ அதுதான் இப்போ ஒன்று ஒரு ஈஸ்வரன் நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணாலும் சரி ஒரு பெருமாளை நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து உடனே கிடைக்காது கொஞ்சம் லேட் ஆகும் ஓகேங்களா நம்ம வந்து அந்த தெய்வத்தை நெருங்குறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகி அதுக்கப்புறம் வரும் பட் இதே வந்து காளி வழிபாடு இந்த மாதிரி அம்மன் வழிபாடுலாம் வந்து இந்த தாயார் வந்து உடனே வந்து நமக்கு வந்து அந்த பலன்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அந்த ஆஷாத நவராத்திரி மெயினாக வந்து நார்த் இந்தியாவில் சரி ஈஸ்ட்டில் ஸோ கல்கட்டா ரீஜனில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து அது செலிப்ரேட் பண்ணுவாங்க அதுலேயும் வந்து பிரத்யேக தெய்வமாக வந்து வராகியை வந்து அவங்க வழிபாடு பண்ணுவாங்க ஸோ நீங்கள் வந்து வராகியை தான் எடுக்கும் பட் அவங்க வந்து வராகியை தான் வந்து மேஜராக வச்சு ஆட்சத நவராத்திரியை வந்து ரொம்ப பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க அது ஒம்பது நாள் விரதம் இருந்து அதை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்புங்க இதில் வந்து எந்த மாதிரி விரதம் இருக்கலாம் ஸோ விரதம் இருக்கும்போது மேக்ஸிமம் நான்வெஜ் எடுக்கவே கூடாது ஸோ நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க என்னை பொறுத்தவரை சமைச்ச உணவை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன் சொல்கிறேன்னா இப்போ வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்றோம்னு வச்சுமே அவங்களோட குணநலங்கள் அவங்க எந்த மாதிரி குக் பண்ணாங்கன்னு தெரியாது அதே வீட்டில் இருக்கவங்களும் வந்து குக் பண்ணும்போது என்ன மன ரீதியான விஷயங்களில் குக் பண்ணுவாங்கன்னு தெரியாது ஸோ மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடேபிள்ஸை ஆண்டவனுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது இது வந்து ஒரு பர்டிகுலர் பீப்புளுக்கு தான் செட் ஆகும் எனக்கே தெரியும் ஏன்னா வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் வச்சுட்டு காலை மாலை நல்லா குளிச்சுட்டு அந்த வழிபாடுங்கிறது வந்து அட்லீஸ்ட் காலையில் ஒரு அரை மணி நேரம் வந்து தவம் பண்ணுறது அந்த அம்மன் நினச்சி இல்லை ஒரு சாண்டிங் மாலை வாங்கி உங்களுக்கு அந்த அம்மன் எந்த அம்மனாக வேணா இருக்கலாம் இப்போது பாலாம்பிகைன்னு வச்சுப்போமே ஸோ பாலாம்பிகைன்னு ஓம் பாலாம்பிகை ஓம் பாலாமி அந்த பாலாம்பிகையை உள்ளே கொண்டு வந்து இந்த பிரார்த்தனை பண்ணுறது இல்லை வராகினா வராகி ஏதோ ஒரு அம்மனை வந்து அந்த வழிபாட்டில் டெய்லி காலை நைட் அதை ஈவினிங் ஸோ ஈவினிங் செட் ஐயோ சப்போஸ் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா கூட பரவாயில்ல வந்துட்டு குடிச்சிட்டு அதை விலை கேட்டுவிட்டு அது பண்ணிட்டு வாங்க அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு அதாவது பெண்மணிகளுக்கு புடவை ஒரு ரவிக்க ஜாக்கெட் பிட் ஸோ ஜாக்கெட் பிட்டு ப்ளஸ் வெத்தலை பாக்கு பழத்தோடு கொஞ்சம் காசு வச்சு அவங்களுக்கு கொடுங்க ஸோ இது வந்து ஒரு ஒன்பது நாள் முதல் ஒரு ஒன்பது புடவை கொடுக்குறதும் ரொம்ப விசேஷம் ஸோ இது வந்து பண்ணிவிட்டு வாங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடு முறை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க ஸோ நமக்குள்ளே வந்து இருக்கிற சக்தியை நம்ம பார்க்க முடியும் இது வந்து என்னென்னா கொஞ்சம் அந்த வெளியில் சாப்பிடாமல் நீங்கள் முடிஞ்ச அளவு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது சப்போஸ் எனக்கு இது செட் ஆகாது நான் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் என்னால் சாப்பிட முடியாதுங்க எல்லாம் கஷ்டங்க எனக்கு இப்போ சாப்பிடவே இருக்க முடியாது காலையில் நைட்டு ஒமேட் பண்ணிவிட்டு மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க ஈவினிங் வந்து சும்மா கொஞ்சோண்டு ரெண்டு வேலைக்கு பழம் சாப்பிட்டு மத்தியானம்னா சாப்பிட்டுக்குங்க அது நீங்கள் வீட்டில் இருக்க ஃபுட்டு கூட சாப்பிடலாம் பட் அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணுங்கள் என்னென்னா அந்த ஃபுட்டு வச்சுட்டு அந்த அம்மனுக்கு நீங்கள் நெய்வேதியம் பண்ணுறதா மனசார நினச்சிங்க அதுக்குன்னு சாமி படுத்துகிட்டு போய் வைக்க சொல்ல அந்த அம்மனையும் மனசார நினச்சிட்டு இது நெய்வேதியம் பண்ணுறதை நினச்சிக்கிட்டு சாப்பிடுங்க ஸோ அது பண்ணி பாருங்களேன் ஸோ பண்ணி பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் இருக்குது என்றைக்குமே வழிபாடு வந்து எடுத்த உடனே வந்து அப்படியே பலன் கொடுத்து அப்படியே ஒரு கோடி சொன்ன ஆயிக்கணும்னு நம்பாதீங்க முதல்ல வந்து உங்கள்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும் ஸோ இது வந்து வழி வழியாக இப்போ நாலு நவராத்திரி நாலு நவராத்திரியும் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு வருஷம் நீங்கள் இது ஃபாலோ பண்ணும்போது அடுத்த நவராத்திரி வரும்போது அப்படியே பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சேஞ்ச் வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயர் டூ இயர் கழிச்சு பார்த்திங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி வந்து பெரிய லெவலில் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம் காரணம் தெய்வத்தை நமக்குள்ளே கொண்டு வரது தாங்க பிரார்த்தனை இதுக்காக வந்து ஒரு ரெப்ரெசன்டேட்டிவ்னால் யாரும் தேவையில்லை ஏதாவது நடுவில் ஒரு சாமியார் பாய ஏதோ மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி வச்சுட்டு அவன் போலீஸாக இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கா அப்படியே கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்துருக்காங்க அங்கே வந்த மக்கள் எந்த மாதிரி மக்கள்ங்கிறத வந்து நான் பார்க்கும்போது அந்த டிவியில் பார்த்தீங்கன்னா அங்கே மொபைல்ஸ்லாம் கடந்து போய் எதுவுமே ஆண்ட்ராய்ட் ஃபோனே இல்லைங்க எல்லாமே பட்டன் ஃபோன் நீங்கள் நல்லா கவனிங்க பட்டன் ஃபோன்ஸாக இருக்குது அப்போ அவங்களுடைய அறிவு எவ்வளோ பா ரொம்ப கீழே இருக்க மக்கள் இறந்து போனால் ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கூட்டத்தில் எப்படி போகிறதுன்னு கூட தெரியாமல் தப்ப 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 மாடு மாதிரி ஒருத்தன் மேலே ஒருத்தர் மிதித்து மோதி ரொம்ப கஷ்டம் ஸோ இது வந்து கரெக்டான ஒரு பிளானிங் இல்லாததுனால இந்த விபத்து நடந்தது நமக்கு வந்து இறைவனை வழிபட எந்த ரெஃப்ரென்ஸேட்டியும் தேவையில்லை சாமியார் தேவையில்லை நீங்கள் சாமியை வந்து உங்கள் அம்மாவை பார்க்கலாம் அப்பாவை பார்க்கலாம் தங்கச்சியாக பார்க்கலாம் ஃப்ரெண்டாக பார்க்கலாம் நான்லாம் ஃப்ரெண்டாக பார்ப்பேன் ஓகேங்களா நான் எங்கள் அம்மா நான் ஒரு வழிபடுற தெய்வத்தை என்னம்மா என்னம்மா எப்படிமா இருக்கிறேன்னு தான் போவேன் அதுக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது நீ இப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது எதுவுமே கிடையாது சும்மா மூஞ்சியை கழுவிட்டு போய் உட்காருங்க போதும் ஓகேங்களா மனதார தூய்மையோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த பிரார்த்தனைக்கு வலிமை அதிகங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணோன்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம் இந்த மாதிரி ஒரு வழிபாடு ஒரு ஒம்பது நான்கு நீங்கள் பண்ணும்போது பாடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெசியூமினேட் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்கள் கண்டினியூவாக பண்ணிவிட்டு வாங்க ஸோ இந்த ஆஷாத நவராத்திரி எல்லோருமே செலிப்ரேட் பண்ணுன்னு சொல்லிட்டு உங்களேருந்து விடைபெறுகிறது உங்களது லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்